SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. இன்னைக்கு சஷ்டி திதி. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் 3ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ 3ஆம் இடத்தில் சந்திரன், 4ஆம் இடத்தில் குரு. இவங்களுக்கு இன்னைக்கு மற்ற கிரக அமைப்புகள் மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் ஒரு முக்கிய முடிவு, அதுவும் வீடு சம்பந்தப்பட்டதுல வாங்குறது, விற்கிறது, இல்லை வீடு மாத்துறது, இப்போ வேற இடத்துக்கு ஒரு வாடகைக்கு போறது, இப்படி பல குழப்பங்கள்ல இருப்போம் இல்லையா? இன்னைக்கு அதுக்கான ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த மனக்குழப்பம் இல்லை. வேலை விஷயத்துல புதுசா மாத்தலாமா, பாஸ் ரொம்ப பிரச்சனை பண்றாரு, இந்த மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன்லாம் இருக்கும் பொழுது இன்னைக்கு எவனாவது வந்து சொல்லுவான், இங்க இந்த இடத்துல வேகன்சி இருக்கு, நீ போறியா அப்படின்ட்டுன்னு. டக்குன்னு எஸ்ன்னு சொல்லாதீங்க. ஏன்னா இது ஏதாவது ஒரு சிக்கல்ல போய் நமக்கு விட்டுரும். ஸோ ரெண்டு விஷயத்துல முடிவெடுக்கும் பொழுது வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு நன்மையை தரும், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை குழப்பத்தை தரும். எது எப்படி முடிவெடுக்கணும்னு ஆலோசித்து செய்யவும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல நாள். கண்டிப்பா இன்னைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஷேர்ஸ்ல எல்லாம் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பிடிக்குமோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நீங்க பண்ணலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப மனசுக்கு வந்து ஒரு குழப்பம் வந்து தீரும். அது உங்க குடும்ப விஷயமாக இருக்கும். இந்த குடும்ப விஷயத்துல உடல், பெரியவங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியம், இல்லை பிள்ளைங்களுடைய கல்யாண விஷயம், உங்களுடைய மனைவி கணவன், உங்களுடைய பர்சனல் விஷயம், இது எதுவாக இருந்தாலும் இன்றைய நாளைக்கு ஒரு பெரிய பாரம் குறைந்த ஒரு மன நிம்மதி கிடைக்கும். இதற்கு நன்றி சொல்லுவதற்கு முருகனுக்கு இன்று சஷ்டி திதி. கண்டிப்பாக ஒரு ஆலயம் சென்று வணங்கலாம். மிதுன ராசி அன்பர்கள், இன்னைக்கு சந்திரன் உங்க ராசியா தான் இருக்காரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கார். ஸோ இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் நிறைய கன்ஃபியூஷன்லாம் இருக்கும். அண்ட் காரணமே இல்லாம நமக்கு இன்னைக்கு வந்து யார் மேலேயாவது ஒரு கோபம், இல்லை அவங்கள திட்டணும், இல்லை வந்து ஏதாவது ஒரு விஷயத்திற்கு சண்டை போடணும்னு. ஸோ இந்த ஊபர் ஓலால எல்லாம் போகும்போது நம்ம கேட்கவே வேண்டாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய நம்ம பார்ப்போம். இன்னைக்கு புனர்பூச நட்சத்திரக்காரங்க டென்ஷன் ஆகாம இருங்க. ஒரு சஷ்டி திதியா முருகனை வணங்கலாம். இல்லை காலையில சண்டை வர மாதிரி இருக்கா, அந்த இடத்த விட்டு நம்ம நகர்ந்துடலாம். அலுவலகமாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், உங்களுடைய நண்பர்களாக இருக்கட்டும், இன்னைக்கு நம்ம என்ன பேசுறோம், யார்கிட்ட எப்படி பழகுறோம் அப்படிங்கிறத சிந்தித்து செயல்படவும். கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு பணவரவு காத்திருக்கிறது. ஸோ ரொம்ப நாளா உங்களுக்கு வந்து கடன் வாங்கிட்டு போனவங்க தரல தரல நீங்களும் வருத்தப்பட்டிருக்கலாம். ஃபோன் பண்ணி பண்ணி அலுத்து போயிருக்கலாம். வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சு ரொம்ப டயர்டா இருக்கலாம். உங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி என்னன்னா, இப்போ காலையிலேயே பரவாயில்லப்பா இன்னைக்கு வந்து ஒரு அமௌண்ட்டை போட்டாங்க அப்படிங்கிற ஒரு மன நிம்மதி கண்டிப்பாக உண்டு. உங்க விடாமுயற்சிக்கு இன்னைக்கு ஒரு நல்ல பலன் வரும். அதே போல கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் யார்கிட்டயாவது கொடுத்து வச்சிருப்போம், நம்ம கேட்டு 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 அவங்க தரவே மாட்டாங்க. அது புக்கா இருக்கலாம், நம்மளுடைய பர்சனல் விஷயங்கள் ஏதாவது இருக்கலாம், நம்மளுடைய ஹேண்ட்பேக்காக இருக்கலாம், ஏதோ ஒண்ணு. அது நம்ம கேட்டு வராமல் இருந்து இன்றைய நமக்கு அது கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பெரிய நிம்மதியா இருக்கும். என் அக்கா தங்கச்சிங்களுக்குள்ள புடவையும் நகையும் எடுத்துட்டு போயிட்டு திருப்பி கொடுக்காம இருப்பாங்க. அதை இன்னைக்கு உங்கள்கிட்ட வந்து நீங்க கேட்டு வாங்கிக்கலாம். இப்படி கடகராசி அன்பர்களுக்கு ஒரு மனசுல சந்தோஷம். சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு சிம்மராசி நேயர்கள் கண்டிப்பா ஒரு கோயிலுக்கு போங்க. ஒரு சோமவாரத்துல இன்னைக்கு நீங்க ஒரு சிவன் ஆலயம் போறது கூட ரொம்ப ரொம்ப விசேஷம்தான். சரி, எதுக்காக இன்னைக்கு கோயிலுக்கு போறோம்? சிம்மராசி நேயர்களுக்கு கொஞ்சம் காலையிலேயே டென்ஷன்லாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. என்ன சந்திரன் லாபத்துல தானே இருக்கு, எப்படிப்பா இன்னைக்கு நமக்கு டென்ஷன்லாம் வரும்னா, உங்க ராசியில இருக்கக்கூடிய கேது பகவான் தான். உங்க பசங்க ஸ்கூலுக்கு கிளம்பாம இருக்கலாம், இல்ல ஸ்கூலுக்கு போயிட்டு ஏதாவது ஃபோன் வரலாம், பசங்க வந்து வம்பு சண்டையை இழுத்துட்டு வரலாம். இப்படி உங்களுடைய குழந்தைகள் மூலமாக ஏதாவது ஒரு டென்ஷன் உங்களுக்கு வரலாம். குழந்தைங்க விஷயத்துல டென்ஷன் வராதவங்களுக்கு வேற யார் மூலமாவது வரலாம். இன்னைக்கு சில வெட்டி செலவு காத்திருக்கிறது, அதற்கு தயாராக இருக்கவும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்ல செய்திகள் உண்டு. சில புது நண்பர்கள்லாம் நமக்கு கிடைப்பாங்க. சில புதிய அனுபவங்கள் இன்னைக்கு நமக்கு வாழ்க்கையில கிடைக்கும். இந்த அனுபவங்கள் நமக்கு வாழ்க்கையில ஒரு பாடமாகவும் இருக்கலாம். 10ஆம் இடத்தில் சந்திரன் மறைவுல இருந்தாலும் கூட இந்த கன்னிராசி நேயர்களுக்கு மனசுல நல்ல ஒரு திருப்தியும் சந்தோஷமும் உண்டு. பல நாளாக இருந்து வந்த நட்புகள் இவங்களை சந்திக்கும் பொழுது சில விஷயங்கள் நம்ம மனம் விட்டு பேசுவதும் நமக்கு மகிழ்ச்சியை தரும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல்கள் நிறையாக இருக்கும். பாக்கியத்துல இருக்கக்கூடிய சந்திரன் நமக்கு அனுகூலமாக இருப்பாங்க. 10ஆம் இடத்துல குரு இருக்கார். அதனால அலுவலகத்துல உயர் அதிகாரிகள் இடத்தில் பேசும் பொழுது கவனம் தேவை. சின்ன வார்த்தை தான் நம்ம வந்து சம்டைம்ஸ் நமக்கு தெரியாது, ஆனால் நம்மளை அறியாமல் சில தவறுகள் செய்வோம் இல்லையா? அதனால இன்னைக்கு கொஞ்சம் அதுல கவனமாக இருக்கலாம். திங்கட்கிழமை காலை வேளையில் நீங்கள் அரிசி தானம் செய்துவிட்டு ஆலயங்களுக்கு பின்னர் வேலைக்கு செல்லவும். மன சஞ்சலங்களோ இல்லை இந்த தேவையில்லாத பிரச்சனைகளோ வராது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக அமைகிறது. ஸோ கொஞ்சம் நமக்கு மன குழப்பம் இருக்கும். இல்லை வீட்டில் இருக்கிறவங்க யார்கிட்டயாவது நம்ம சண்டை போட்டுருவோம். குறிப்பா இன்னைக்கு அம்மாட்ட வந்து சண்டை போடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இது சாப்பாடு விஷயமா இருக்கலாம், இல்லைன்னா நம்மளுடைய பர்சனல் விஷயமாக கூட இருக்கலாம். ஸோ சந்திரன் 8ஆம் இடத்துல இருக்காரு, ராசியில செவ்வாய். பட் இருந்தாலும் நமக்கு ஒரு சேவிங் ரேஸ், குரு பகவான் பாக்கியத்துல இருக்கறனால தலைக்கு வந்தது தலப்பாயோட போச்சுன்னு காலையில இருக்கக்கூடிய சண்டை மாலை நேரத்தில் தீரும்.
தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு 7ஆம் இடத்துல சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறதுனால காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். 8ஆம் இடத்தில் குரு இருந்தாலும் பாக்கியத்துல இருக்கக்கூடிய கேது நமக்கு அருள் பாலிப்பார். புதிய வேலை முயற்சிகள், புதிய இடம், புதிய வீடு, இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முடிவை எடுக்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். இன்று சஷ்டி திதியில் முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. மகர ராசி நேயர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு பொருளாதார சிக்கல்ல இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன ரீதியான சில பிரச்சனைகள், கணவன் மனைவியோ அல்லது அலுவலக ரீதியாகவோ இந்த குழப்பங்கள் மாறும். வழக்கு விசாரணை உங்களுக்கு சாதகமாக முடியும். கும்பராசி அன்பர்கள், இன்று கும்பராசி அன்பர்களுக்கு தொலைந்த பொருள்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. ஸோ நம்ம மறந்து கூட போயிருப்போம், நம்ம அதை பார்த்ததுக்கப்புறம் தான் நினைவே வரும், ஆமா இல்லை இது காணும் நம்ம தேடிட்டு இருந்தோன்ட்டுன்னு. ஸோ கும்பராசி அன்பர்களுக்கு மனசோர்வு இல்லை. பல காலமாக இருந்து வந்த ஒரு அற்புதமான நண்பர்கள் அல்லது உறவினர்கள், இவர்கள் மூலமாக உங்களுக்கு குடும்பத்தில் பெண்களினுடைய திருமண விஷயத்தில் முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். ரொம்ப நாளா இந்த ஜாதகம் வந்தது, ஆனா திரும்ப இன்னைக்கு வந்திருக்கு, அதை முடிவெடுக்கலாமா அப்படின்னா இன்னைக்கு ஒரு சுபமுகூர்த்த நாள், அதனால தாராளமாக முடிவெடுக்கலாம். மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல அற்புதமான நாளாக அமைகிறது. ராசியில இருக்கக்கூடிய சனி மற்றும் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாகவே இருப்பார்கள். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன வருத்தங்கள் மற்றும் மனக்குறைகள் இன்று தீரும். சகோதர சகோதரிகளால் நீண்ட நாளாக இருந்து வந்த சொத்து விவகாரங்கள், பண பிரச்சனைகள் இன்று உங்களுக்கு நல்ல முடிவை தரலாம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய தொழில் கூட்டு தொழிலாக இருந்தால் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். முருகப்பெருமான் ஆலய வழிபாடு இன்று உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரலாம். மீனராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். 12 ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
வேலையிடங்களில் எப்பொழுதும் சர்ச்சைகள் பிரச்சனைகள் இருப்பதற்கு கிரகங்கள் காரணமா?
நல்ல கேள்விங்க. எல்லாருக்குமே இது ஒரு ப்ராப்ளம் தான். யாருமே நான் வேலைக்கு போற இடத்துல நான் ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னு சொல்றதே கிடையாது. ஏன்னா ஹாப்பியா இருக்கிறவங்கள மற்றவங்க ஹாப்பியா இருக்க விடவே மாட்டாங்க. அதுவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எப்படி சினாரியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃபீஸில் வந்து நம்ம ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒர்க் பண்ணலாம் அப்படின்னா வீட்டிலேருந்து கிளம்பும் போதே வீட்டில் இருக்கிறவங்க மூட் அவுட் ஆக்கிடுவாங்க. நமக்கு வீட்டில் பிரச்சனை இருந்ததுன்னா ஆஃபீஸில் இருக்கிற சூழ்நிலை நமக்கு நல்லா இருக்கும். வீட்டில் சூழ்நிலை நல்லா இருந்தால் ஆஃபீஸ் சூழ்நிலை நல்லா இருக்காது. ஸோ நம்ம தலையெழுத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல தான் நமக்கு வந்து ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைக்கும். நீங்கள் வந்து பாருங்களேன், நம்ம வந்து ஒரு 10 நாள் நம்ம பீஸ்ஃபுல்லாக ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் அப்படின்னா கூட ஒரு 2-3 பேர் இருந்தாங்கன்னா அதை எப்படியாவது நம்மளோட நீ எப்படி அப்படி ஹாப்பியாக இருப்ப, நான் இன்னைக்கு உன்னை எப்படியாவது வந்து மனசு கஷ்டப்படுத்துறேன் பாரு அப்படின்ட்டுன்னு ஒரு பிளெட்ஜ் எடுத்துக்கிட்டே ஆஃபீஸ் வரவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இது வந்து ஹேண்டிலிங் ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது தான். பட் ஒரு சிலருக்கு ஜாதக ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா சத்ருக்களோடையே அவங்க இருக்கணும் அப்படிங்கிறது தலையெழுத்தாக இருக்கும். அது 10ஆம் பாவத்துல சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த 5 கிரகங்களும் ஒரு கூட்டாக இருந்தாலோ, இதுல ஏதாவது ஒரு காம்பினேஷன் இருந்தாலோ, அல்லது சூரியன் நீச்சம் பெற்றிருந்தாலோ கண்டிப்பா உங்களுடைய ஹையர் ஆஃபீஷியல்ஸும் கூட இருக்கிறவங்களும் தெரியாம முதுகுல குத்துவாங்க, இல்ல தெரிஞ்சே முதுகுல குத்துவாங்க. இது ரெண்டத்தையும் நம்ம அனுபவிக்கணும். இதற்கான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத இன்னொரு எபிசோட்ல பார்க்கலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்கும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.